ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் வெறும் மூன்று பேரை கொண்ட அமைச்சரவை நியமிக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதியின் கீழே சில பொறுப்புகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஹரிணி அமரசூரிய பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இலங்கையினுடைய பதினாறாவது பிரதமராக அவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். விஜித ஹேரத்துக்கு சில அமைச்சர் பதவிகள், அமைச்சர் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு நபர் லக்ஷ்மண் நிபுணாராச்சியும் அமைச்சராக பதவியேற்க முடியும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இன்றைக்கு இரவு பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் என்ற மாதிரியான ஊகங்கள் ஊடகங்கள்ல பரவி கொண்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தலைமையின் கீழே அடுத்த அஞ்சு வருஷங்களுக்கு ஒரு ஆட்சியை எதிர்பார்க்க முடியும், பல மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும் என்று சொல்லி பொதுமக்கள் சிந்திக்கலாம். ஆனா அரசியல்வாதிகளுடைய சிந்தனைன்றது கொஞ்சம் வித்தியாசமானதா இருக்கு. அடுத்த அஞ்சு வருஷங்களுக்கு கிடையாது, ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே இன்னும் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகள் இப்பவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு என்ன நடந்தது, இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி எப்படி முன்னெடுக்கப்படுதுன்றதை பற்றின பல தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமாவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். உலகத்தினுடைய முதலாவது பெண் பிரதமரை உருவாக்குன இலங்கையில திரும்பவும் ஒரு பெண்ணுக்கு பிரதமராகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. மூன்றாவது பெண் பிரதமரை இலங்கை உருவாக்கி இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். முதலாவது சிறைமாவோ பண்டாரநாயக்க, அதுக்கு பிறகு அவங்களுடைய மகள் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அதுக்கு பிறகு இலங்கையினுடைய பதினாறாவது பிரதமராக ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாம வந்திருக்கக்கூடிய ஒரு நபர், அரசியல் குடும்பத்திலிருந்து வந்த நபர்கள் தான் இதுக்கு முதல்ல நாங்க பார்த்திருக்கிறோம். ஆனா ஹரிணி அமரசூரியவை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்விமான் என்ற தரத்திலிருந்து அரசியலுக்கு வந்த ஒரு நபர். தேசிய மக்கள் சக்திக்கு தேசிய பட்டியல் மூலமா நியமிக்கப்பட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல. பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் என்றது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு கொள்கையா இருந்தது. அந்த அடிப்படையில தேசிய பட்டியல் மூலமா அவங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைச்சிருந்தது. இப்ப ஜனாதிபதி ஒரு ஆண், பிரதமர் ஒரு பெண் என்ற அடிப்படையில நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதை தவிர தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரா லக்ஷ்மண் நிபுணாராச்சி வர்த்தமானில் அவருடைய பெயர் அறிவிக்கப்பட்டாலும் கூட அவருக்கு இன்றைக்கு அமைச்சு பதவி கொடுக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் அது நடக்கல. ஹரிணி அமரசூரியவுக்கு அமைச்சு பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதியின் கீழே சில அமைச்சு பொறுப்புகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. விஜித ஹேரத்துக்கும் சில பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. லக்ஷ்மண் நிபுணாராச்சியினுடைய பெயர் பாராளுமன்ற உறுப்பினராக வர்த்தமானில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவர் சத்தியப்பிரமாணம் இதுவரைக்கும் செய்து கொள்ளல. சத்தியப்பிரமாணம் செய்து கொள்ளாத ஒரு நபர் எப்படி அமைச்சரா நியமிக்கப்படலாம் என்ற மாதிரியான சர்ச்சைகள் உருவாகலாம் என்றது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரியான தேவையில்லாத சர்ச்சைகளை தவிர்த்து கொள்றதுக்காக சில நேரங்கள்ல நியமனம் இப்ப கொடுக்கப்படாம இருந்திருக்க முடியும். ஆனா சில நிபுணர்களினுடைய கருத்துப்படி ஒரு நபர் அவருடைய பேர்ன்றது வர்த்தமானில் அறிவிக்கப்பட்டாலே போதுமானது, அவர் சத்தியப்பிரமாணம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, அவருக்கு அமைச்சர் பொறுப்புகளை கொடுக்கலாம் என்று சொல்லி நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் கூட தேவையில்லாத சர்ச்சைகளை தவிர்த்து கொள்றதுக்காக சில நேரங்கள்ல அவருக்கு அமைச்சு பொறுப்பு இன்றைக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க முடியும். குறிப்பா பதினஞ்சு பிரிவுகளின் அடிப்படையில பதினஞ்சு துறைகளின் கீழே மூன்று பேருக்கும் பொறுப்புகள் பிரிச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கீழே சில விஷயங்கள் வருது. பாதுகாப்பு, நிதி, பொருளாதார அபிவிருத்தி, தேசிய கொள்கைகள், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா, அடுத்தது எரிசக்தி, விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் என்று சொல்லி சில மிக முக்கியமான பொறுப்புகள் ஜனாதிபதியின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு கீழவும் சில பொறுப்புகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழில், கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், பெண்கள், சிறுவர்கள் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு, விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற பொறுப்பும் கூட ஹரிணி அமரசூரியவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி, சுகாதாரம், சுகாதார அமைச்சராகவும் பிரதமரை செயற்பட போறாங்கன்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது விஜித ஹேரத்துக்கு சில பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. புத்த சாசனம், மத மற்றும் கலாசார அலுவல்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடகத்துறை, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து, பொதுமக்கள் பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக விஜித ஹேரத் தான் செயற்பட போறார். வெளிவிவகார அமைச்சராகவும் அவர் தான் செயற்பட போறாரு. சுற்றாடல், வனஜீவராசிகள், வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள், கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை என்ற பொறுப்புகள் விஜித ஹேரத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. லக்ஷ்மண் நிபுணாராச்சிக்கும் அமைச்சர் பொறுப்புகள் கொடுக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. சில நேரங்களில் எதிர்வரும் நாட்கள்ல அந்த நியமனத்தை வந்து நாங்கள் எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கு இரவு பாராளுமன்றம் கலைக்கப்படுது என்ற மாதிரியான சில செய்திகள் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. வெளிநாடுகள்கிட்ட இருந்து தொடர்ச்சியான வாழ்த்துக்கள் கூட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பப்பட்டு வரதை பார்க்க முடியுது. குறிப்பா சிலர் வந்து சில்லறைய சிதற விட்டிருக்கிறத பார்க்க முடியுது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தமிழ் மொழியில வாழ்த்து சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி தமிழ் மொழியில வாழ்த்து சொல்லி இருக்கிறார். அந்த வாழ்த்தை நான் வாசிக்கிறேன். அன்புள்ள இலங்கை நண்பர்களே, உங்கள் ஜனாதிபதி தேர்தல் சிறப்பாக நடைபெற்றதற்கு வாழ்த்துக்கள். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயகத்தின் வீரியத்தை பறைசாற்றுகிறது. அனுரா திசாநாயக்க, உங்கள் வெற்றிக்கு எம் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இலங்கையுடன் இணைந்து செயற்படுவதற்கு பிரான்ஸ் தயாராக உள்ளது. நம்பிக்கையும் ஒத்துழைப்பும் நம் கூட்டு முயற்சிகளுக்கு அடிக்கல்லாக அமையட்டும் என்று சொல்லி தமிழ் மொழியில ஒரு வாழ்த்தை பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் போட்டிருக்கிறார் என்ற மாதிரியான கொண்டாட்டங்கள் கூட சோசியல் மீடியால போய்கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. தமிழ் மொழியிலையும் அவர் இந்த வாழ்த்தை போட்டிருக்கிறார்னு சொல்லி தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் விரும்புகிற மொழியில வந்து ஒரு போஸ்ட்டை பதிவு செய்ய முடியும். குறிப்பாக ஒரே போஸ்ட்டை வேறு வேறு மொழிகளில் போட முடியும். எந்த ஒரு நபர் தன்னுடைய ஃபேஸ்புக் செட்டிங்கில் எந்த லாங்குவேஜை வச்சிருக்கிறாரோ அவருக்கு அந்த மொழியில காட்டும். என்னுடைய சிங்கள நண்பர்களுக்கு அது சிங்கள மொழியில காட்டியிருக்கு, தமிழர்களுக்கு அது தமிழ் மொழியில காட்டியிருக்கு. அவர் சிங்களத்தில் போடாமல் தமிழ் மொழியில வாழ்த்தி இருக்கிறார் என்ற மாதிரியான கருத்துக்களையும் சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சுது. அது அப்படி கிடையாது. நாங்கள் எந்த மொழியை தெரிவு செய்திருக்கிறோமோ அந்த மொழியில எங்களுக்கு காட்டுது, அவ்வளவுதான்.
அடுத்தது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கான சட்ட ரீதியான முயற்சி இப்பவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதை பல இடங்கள்லையும் பார்க்க முடியுது. சில கட்சிகள் இதுக்கான பேச்சுவார்த்தைகளை இப்பவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பா ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் எஸ்ஜேபி, யூஎன்பி ரெண்டு கட்சிகளையும் இணைக்கிறதுக்கான ஒரு முயற்சி இந்த நாட்கள்ல வந்து தீவிரமா முன்னெடுக்கப்பட்டு வருது. அதுக்கான பேச்சுவார்த்தைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் பொது தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டார், தேசிய பட்டியலில் கூட அவர் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது என்ற விஷயம் ஐக்கிய தேசிய கட்சியால தெளிவா அறிவிக்கப்பட்டிருக்கு. அவர் போட்டியிட்டாலும் சில நேரங்களில் தெரிவு செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. போன தடவை தேர்தலில் தேசிய பட்டியல் என்ற ஒரு ஆசனம் மட்டும் கிடைச்சிருந்தது. அதை வச்சு கொண்டுதான் அவர் பாராளுமன்றத்துக்கு கூட தெரிவாகி இருந்தார். இந்த தடவையும் அது மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்றது தெரியாது. எப்படியா இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க அடுத்த தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்ற விஷயம் அவரால் கிடையாது, அவருடைய கட்சியினுடைய சிரேஷ்ட உறுப்பினர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்திக்கு எஸ்ஜேபிக்கு ஒரு நேரடியான அழைப்பு விடுத்திருக்கு. அடுத்த பொது தேர்தலை நாங்கள் எல்லாரும் ஒண்டா சேர்ந்து போட்டியிடுவோம் என்ற மாதிரியான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இதை எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தி நிராகரிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பிரதமர் வேட்பாளரா சஜித் பிரேமதாச களமிறக்கப்படுவார். யூஎன்பியோட கூட்டு சேர்றதுக்கான நோக்கம் கிடையாது என்ற விஷயம் எஸ்ஜேபியால் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஐக்கிய மக்கள் கூட்டணி என்று சொல்லப்படுற அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற மற்ற கட்சி தலைவர்களுடைய விருப்பம் என்னன்னு சொன்னா ஐக்கிய தேசிய கட்சி உட்பட எல்லா கட்சிகளோடையும் சேர்ந்து பயணிக்கிறதுன்றது, அந்த மாதிரி சேர்ந்து பொது தேர்தலை எதிர்கொள்றதுன்றது. என்ன சொன்னா என்னதான் இப்ப ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் பாராளுமன்ற தேர்தலில் நூற்றி பதிமூன்று ஆசனங்களையாவது கைப்பற்ற வேண்டியிருக்கும் சாதாரண பெரும்பான்மையை பெற்றுக்கொள்றதுக்கு. எந்த ஒரு சட்டம் மூலம் நிறைவேற்றப்படுறதா இருந்தாலும் பாராளுமன்றத்தில் ஒரு பெரும்பான்மைன்றது கட்டாயம் தேவை. எதிர்கட்சிகளுக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருக்குமா இருந்தால் ஜனாதிபதியை கூட பதவி நீக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக முடியும். மற்ற கட்சிகள் அந்த மாதிரியான மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டாலும் ஜனாதிபதியை நீக்கிறதுக்கான முயற்சி எடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் கூட அதுக்கான ஒரு சட்ட இயலுமை இருக்கு. ஜனாதிபதி ஒரு கட்சியை சேர்ந்தவராகவும் பாராளுமன்ற பெரும்பான்மை இன்னும் ஒரு கட்சிக்கு இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு நெருக்கடியான ஆட்சியை தான் மக்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழல் சில நேரங்களில் உருவாக முடியும். நூற்றி பதிமூன்று ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ளாம வேற கட்சிகள், அது ஐக்கிய மக்கள் சக்தியா இருக்கலாம், யூஎன்பியா இருக்கலாம், இல்லாட்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவா இருக்கலாம், இல்லாட்டி இந்த எல்லா கட்சிகளும் சேர்ந்து பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ற பட்சத்தில் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சி தான் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சிக்கல் கூட உருவாக முடியும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் இந்த தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு சந்திப்பை, ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கு. இதுல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கலந்து கொண்டிருக்கிறாரு. தேர்தலை எப்படி எதிர்நோக்கிறது என்றது சம்பந்தமான சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாட்டை வழி நடத்துறதுக்கான இயலுமை இருக்கு என்ற விஷயத்தை நேரடியா முதல் தடவையா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்றைக்கு ஊடகங்களுக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அடுத்த ஆட்சி கவிழ்ப்புக்கான ரெண்டாவது முயற்சி என்னன்னு சொன்னா நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழிக்கிறதுன்றது.
இது தேர்தல் வாக்குறுதியாகவும் பல கட்சிகளால் கொடுக்கப்பட்டிருந்தது. தேசிய மக்கள் சக்தியாலையும் இது அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர்தலுக்கு முதல்லையும் அறிவிக்கப்பட்டிருந்தது, தேர்தலுக்கு பிறகும் கூட அது சொல்லப்பட்டிருந்தது. இப்படி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை உடனடியாகவே ஒழிக்கப்படணும், தாமதப்படுத்தாமல் அந்த நடவடிக்கை இப்பவே ஆரம்பிக்க முடியும் என்ற கருத்தை நாமல் ராஜபக்சவும் கூட சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. என்னதான் மக்கள் ஓட் பண்ணி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் என்று சொல்லி தெரிவு செய்திருந்தாலும் வேற வேற வழிகள்லையும் ஆட்சியை கைப்பற்றுறதுக்கான முயற்சிகள் இப்பவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. முதலாவது பொது தேர்தல் மூலமா ஆட்சியை கைப்பற்றுறதுன்றது, ரெண்டாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழிக்கிறது என்றது. அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகிற பட்சத்துல ஏற்கனவே இருந்த தரப்புகள் திரும்பவும் ஆட்சியை கைப்பற்ற மாதிரியான ஒரு நிலைமை உருவாக முடியும். எது வேணுமென்றாலும் அரசியலில் நடக்கலாம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.